இந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. ரோட் வந்து குள போட்டு தார் அப்படியே ஃபுல்லாக வடிச்சு கிடக்கு பாருங்க. அந்த ரோட்டு போடி நம்ம அந்த வட்டுவாகல் பாலம்.
தொடர்ச்சியாக நீங்கள் தற்போது வட்டுவாகல் பாலத்தில் கூடாக பயணிக்கலாம் என்ற தகவல்களையும்
பாருங்க. இந்த இந்தியாவில் வேலை திட்டங்களும் ஆரம்பிச்சிருக்கிறேன். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த கங்கணிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் வட்டுவாகல் பாலத்தில் அன்றைக்கி வந்து முல்லைத்தீவு மாவட்டம் வட்டுவாகல் பாலத்தில் அன்றைக்கி வந்து தற்போது வட்டுவாகல் பாலத்தின் நிலைமைகள் தொடர்பாக தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். உண்மையிலேயே வந்து இந்த வட்டுவாகல் பாலத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து நிறைய தண்ணீர் ரோட்டை கடந்து பாஞ்சு கொண்டிருந்தது. தற்போது இந்த வட்டுவாகல் பாலம் என்ன நிலைமையில் இருக்குது, எத்தனை இடங்களில் வெடிப்பு படர்ந்து இருக்குது, வளமைக்கு திரும்பிட்ட என்ன மாதிரியான நிலப்பாடுகள் என்ற அனைத்து விடயங்களையும் பகிரப்போகிறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்கள். வாருங்கள், காணொலிகள் போகலாம். இப்படியே நீங்கள் முன்னே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இராணுவத்தின் கேம்புக்கு முன்னுக்கு வந்து இந்த கரண்ட் வேலை செய்து கொண்டிருக்கீங்கன்னா பாருங்கள், இராணுவத்தின் கேம்புக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி போயிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் போட்டு ஒன்று கிடக்கு. அப்படியே திரும்பி பார்த்தா பாருங்கள், தண்ணி இப்போ பாஞ்சோன்றிருக்கு. அந்த சைடில் கொஞ்சம் பேர் வந்து மீன் பிடிச்சோன்றிருக்கணும். பாருங்க அப்படி அடிச்சிருக்குதுண்டு. இந்த கல்லுகள் எல்லாம் அடித்து உடைச்சிருக்கு பாருங்க. இதுல மீன் நிற்கிது பார்க்க தெரியுதா? சின்ன சின்ன மீன்கள் வந்து நிறைய நிற்கிது இதுக்குள்ள. இந்தா பாருங்க, மீன்கள் ஓடுது பாருங்க. தண்ணி ஓட்டம் வந்து இன்னும் குறையல. இங்கே இதுல எல்லாம் முன்னுக்கெல்லாம் படிச்சு கிடக்கு பாருங்க, தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கு. அங்கெல்லாம் கல்லுகள்லாம் மறிச்சு கொண்டு போயிட்டுது. இந்த சைடில் இப்போ வலை வீசி கொண்டு இருக்கணும். நான் அதை கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த வலை மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும் பார்த்தீங்களா? இதில் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும் பாருங்க. நிறைய இடத்துல படிச்சிருக்கு பாலம் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இதில் எப்படி படிச்சிருக்கண்டு. உண்மையிலே எத்தனை ஆண்டு பழமை அந்த பாலம் கூட உடைச்சி படிச்சிருக்குதுண்டா ஜோதிச்சு பாருங்க. எவ்வளோ வேகமாக தள்ளி இருக்குது இந்த தண்ணிங்க பார்த்தீங்களா? ஏன்னா அப்படியே வந்து கொண்டே இருக்குது தண்ணி, மிண்ட பாடு இல்லை. அங்கே பாருங்க, இதில் ஏதோ ஒரு 20 மீட்டருக்கு அங்கால கூட இந்த கட்டையில வந்து கல்லுகளை வந்து இடிச்சு போட்டு பாருங்க. இவ்வளோ பெரிய பாறையை அடித்து தள்ளி இருக்கு. இங்கே இதை பாருங்க, இந்த பகுதி ஃபுல்லாகவே உடைஞ்சிட்டுது. இதுதான் பெரிய படிப்பு உண்டு, ஃபுல்லாக உடைஞ்சிட்டு பாருங்க. கீழே பாருங்க அப்படி கிடக்குது பாலம். இதில் பாருங்க, அதில் பின்னுக்கு இருக்கிற இடம். இப்போ இதில் நான் இறங்கி போக போகிறேன். இந்த இடம் வந்து அது கிட்டத்தட்ட வந்து இதில் வந்து ஒரு அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு அகால உடைஞ்சிருக்குது. அதிலே ஒரு 10 அடிக்கு வந்து ஃபுல்லாக போய் இடமே இல்லை. அதில் பாருங்க, இந்த தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இதில் இடமே இல்லை, அப்படி ஃபுல்லாக உடைஞ்சிட்டு நான் இப்போ இதுக்கெல்லாம் போக போகிறேன். இழுக்குதா தெரியா என்ன? ஆ என்ன ஏன் வேணால வேற வேண்டாமா? தூக்கி விடுங்களா இருக்கா? தூக்கி விடுங்களா இருக்கா? ஐயா ஏற வேணான்ற அப்போ ஏற வேணாங்க என்னென்னு போறது? ஐயா இருக்கா குதிச்சு காட்டுங்க, இருக்கா குதிச்சு காட்டுங்களான். பாருங்க, இதில் ஒரு இடத்த வெடிச்சு கிடக்குது. இங்கே பாருங்க, அதில் சொன்னேன் தானே 15-20 மீட்டர் ரெண்டு தான் அப்படியே ஃபுல்லாக வடிச்சு கிடக்கு பாருங்க. இதில் இந்த போட்ட இந்த கொங்கிரீட் ரோட்டெல்லாம் உடைஞ்சிட்டு பாருங்க. இங்கே ரோட் வந்து இவ்வளோ போட்டு தார் அதில் அரிச்சு கொண்டு போயிட்டுது. இந்த காப்பேட் போட்டிருக்கணும், அது ஃபுல்லாக அரிச்சிட்டுது. அதில் பாருங்க, அந்த அங்கால வந்து அந்த இராணுவத்தினர் இருக்கணும், அதில் அந்த மண் மேடை பாருங்க எப்படி அரிச்சிருக்குதுண்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே அரிச்சு கொண்டு போயிட்டுது. அதே போல் பாருங்க, இங்கே இதில் ஒரு இடத்த வடிச்சிருக்குதான். நான் இப்போ ஃபுல்லாக வடிக்க இல்லை, கீழால தண்ணி போகுது, மேலால் பாஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே பாஞ்சோண்டு இருக்கு ஃபுல்லாக தண்ணி. அப்படியே கடலுக்கு போயிட்டு தண்ணி அங்கே கடலால் உடைச்சி பாயுது. அங்கால போயில வேணா கொண்டு காட்டுவேன், நான் போகல, மோட்டார் கொண்டு வர இல்லாது, இல்லாட்டி நான் உங்களுக்கு அதையும் கொண்டு காட்டுவேன். கடற்கரை சைடில் ரெண்டு மீன் பிடிக்கிறவன் நிற்கிறேன். அதில் பாருங்க, இந்த பாருங்க, அந்த இந்த இதில் பாருங்க, ஆக்கள் மீன் பிடிச்ச வந்துருக்கு. நம்ம ரெண்டா இதில் இந்த போகிற தண்ணியில் மீன்கள் போகும், கடலோட போய் கலக்கும். அந்த தண்ணி வந்து இப்போ அதில் மீன் பிடிக்கணும். பாவிக்கையில மாதிரி வந்துட்டுது பாலம். இங்கே பாருங்க, இங்கே எப்படி தண்ணி ஓடுதுண்டு. ஃபுல்லாகவே இடிச்சிட்டுது. இந்த அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டு பாருங்க உங்கால. இதெல்லாம் அந்த விழுந்து கிடக்கிறதெல்லாம் கரண்ட் கம்பங்கள் பாருங்க. கரண்ட் கம்பம் ஃபுல்லாக விழுந்துட்டு சைட்டால். இங்கே அடுத்தடுத்த உடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடத்துல வந்து ஃபுல்லாக அரிச்சிருக்கு ரோட்டை. இந்த இதுலேயும் ஒரு இடத்த அரிச்சிருக்குது. இல்லை பாருங்க, வெளிநாட்டு பறவைகள் நிற்குது. பாத்தீங்களா, இந்த பறவைகள், பெரிய பெரிய பறவைகள் வந்திருக்குது. இதில் மீன் பிடிக்க போகிறோம். நிறைய மீன் இப்போ இதில் பாஞ்சுது. வாரேன், அப்படி அங்கே அடுத்துட்டு வாரேன். இங்கே பாருங்க, எப்படி அடித்து தள்ளி இருக்குது. அந்த சில பேர் வந்து இந்த வெள்ளம் பாயிற நேரம் தான் உங்களுக்கு அந்த வீடியோக்களை காட்டியிருப்பினோம். வெள்ளம் பாஞ்சு இப்போ பாருங்க வடிஞ்சு கொண்டு இருக்கு தண்ணி, கடலோட போய் கலந்து கொண்டு இருக்குது. அங்காலையும் ரெண்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். உண்மையிலே வந்து நிறைய செத்தெல்லாம் மணக்குது, பயங்கரமாக இருக்குது. இதை பார்த்தாவே இது ஒரு இந்த சுனாமி வந்து எப்படி போனதோ அதே ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது என்ன பார்க்க. இந்த சுனாமி டைமுக்கும் நாங்கள் இதுக்காக நின்னாங்க அந்த நேரம். பாருங்கள், இந்த இந்தியாவில் வேலை திட்டங்களும் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ரோட்டு போடி நம்ம அந்த வட்டுவாகல் பாலம் எல்லாமே நிப்பாட்டி இருக்குது. இதுக்கு அங்கால போக்குவரத்துகள் எல்லாம் தடைப்பட்டு இருக்குது. ஐயா என்ன மீன் வாங்கவா? மீன் வாங்கவா? ஆ சும்மா பாருங்க எப்படி இருக்குது அந்த இடத்தை.
இதெல்லாம் அப்படி திரும்பி போனால் முல்லைத்தீவு போனால், இங்கே போனாலும் முல்லைத்தீவு போகலாம். ஆனால் வட்டுவாகல் பாலம் இந்த நிலைமையில் இருக்கிறதால எதுக்குமே செய்ய இல்லாத நிலையில் வந்து மக்கள் இருக்கணும். இப்போ மின்சார சபை வந்து இந்த பாருங்க, கம்பங்கள் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குது பாருங்க. இங்கே மின்சார சபையினர் வந்து வேலைகள் செய்யணும். அவையோட வாகனம் நிற்கிது, ரெண்டு வாகனம். இந்த சைட்டால் தான் பயிர் கொடுத்து நிற்கிறோம் போல இருக்குது அங்கால. இது பாருங்க, மின்சார சபை எஸ்எல்டி மொஃபிட்டல். இதில் பாருங்க, 59வது படப்பிரிவுன்னு சொல்லி ஒரு போர்ட் போட்டு வைக்கணும். அது இப்போ போயிட்டு நம்ம வந்து இதில் தான் இருந்தது அவிய, இந்த இடத்துல இருந்தவிய ஒளிம்பிட்டோம். இதில் பாருங்க, நிறைய கொக்குகள் வருது. இங்கே பெரிய பெரிய கொக்குகளாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி பாருங்க, உடைச்சி இருக்குது, தண்ணி எல்லாம் பாஞ்சோன்னு இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு வட்டுவாகல் பாலம். தண்ணி இப்பவும் பாஞ்சோன்னு தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, மீன் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு கொண்டிருக்கணும். சரி, மீன் சாப்பிட இல்லை, களைச்சி டீ அதை குடிச்சு கொண்டிருக்கணும். என்ன மீன் மிக்க இருக்கா? எவ்வளோ? ஆ, நான் மீன் 1 கிலோ வாங்க போகிறேன். கீழே போடுங்க, கீழே போடுங்க. மீன் துடிக்குது, துடிக்கட்டும், போடுங்க.
போடுங்க போடுங்க, எல்லாம் துடிக்குது.
எல்லாம் போடுங்க, துடிக்க துடிக்க போடுங்க. எவ்வளோ?
எத்தனை வேணும்?
1 கிலோ.
அண்ணா என்ன எல்லாரும் சேர்த்து எடுக்கிற மாதிரி கிடக்கு, இப்படி இருக்கும்.
இவர் தான் எடுக்கிறேன். உங்களுக்கு நீங்களும் இதுக்குள்ள வருவீங்களா? ஐட்டா பிரச்சனை இல்லையா?
இருக்கிற இது வேலை பார்க்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னென்ன வேலைக்கு வந்தால் அப்படித்தானே? என்ன இருக்கா? திருப்பி காட்டுங்க இருக்கா? சரி, போத்த காட்டுங்க வாடியா.
காட்டு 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 காட்டு.
சரியா சரியா.
சரிங்க.
எவ்வளோ? 1 கிலோவா அது?
ஆமாண்ணா, கூட தான் இருக்கு, பார்த்து போடுறோம்
ரெண்டு பேக் போடுங்களா, சூரோடம் கொண்டு போகணும்.
என்னங்க பைக்
எவ்வளோ ஒரு கிலோ?
போஸ் எவ்வளோ போஸ்?
எவ்வளோ பஸ்ஸா?
கணக்கு 1000 ரூபா பண்ணாங்க.
ஆ
வீடியோ எடுத்ததுக்கும் சேர்த்து 1000.
வீடியோ சேர்த்து இதில் வந்து மீன் விற்று வந்தீங்கன்னா நான் ஒரு கிலோ மீன் வாங்குறேன். பாய் பாய். இதில் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கினா 500 ரூபா வந்து ஒரு கிலோ மீன். அந்த கூட தான் கிடக்கு, ஒரு கிலோ கூட கொஞ்சம் கூட தான் கிடக்குது. உடன் மீன் 500 ரூபா ஒரு கிலோ மீன். இந்த சைடில் பாருங்க எப்படி கிடக்குதுண்டு பாருங்க. பாலத்தை கீழே எப்படி தண்ணி போடுதுண்டு. இங்கே இங்கே பாருங்க, மீன் பிடி அண்ணா, மீன் பிடிக்கிற முக்கியம் இல்லை, இங்கே மீன் கலட்டுறதா முக்கியம் பாருங்க. என்ன அண்ணா
அவனை குதிப்படும்
பாருங்க எவ்வளோ அழகாக கலட்டுறாருண்டு.
அழகாக கழட்டணும்.
ம்
நானே கையை தூக்கி பிடிக்க என்ன நண்பா?
ஏதான் அதான்
சரி, நீங்க பேசு, நானும் பேசுறேன்.
பாருங்க எப்படி துடிக்குதுண்டு.
ரெண்டு நிமிஷம் தான் பேசுறேன். நான் பேசுறேன் பேசு. இப்போ 4 நாளாக பிடிச்சிட்டேன். நீ அங்கே நிற்க ஒரு 8 ஜப்பனு கிட்ட பிடிச்சி. அங்கே
இதுலேயும் பாருங்க மீன் பிடிச்சோண்டு இருக்கிறோம். நிறைய மீன் இதுலேயும் படுகுது.
தனியன் என்ன கேட்டான கதை கேட்டனா?
அதில் ஒரு ஆள் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் கிடக்குது நிறைய மீன்கள்.
இந்த தனியன் பிடிச்சது இப்படி பச்சை வேலை இருக்குடா. இவர் கேட்டு கொண்டிருக்கிற அது ஈயம் கட்டாமல் இப்படி இந்த மாதிரியே விலை கிடக்கு.
அதாங்க நீங்க அதாங்க
8000 ரூபாய் விலை.
8000 ரூபாய்.
நீ வெள்ளை வெட்டியல்
எங்களுக்கு என்னத்துக்கு 8000 ரூபாய்?
மீனை பிடிச்சி பிடிச்சி இப்படி ஒரு பறவைக்குள்ளே தான் போடிட்டேன் பாருங்க. போட்டு அங்கே தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறேன். அது உயிரோடு தான் இருக்குது மீன்கள் அவ்வளோ. பார்த்தீங்களா?
இங்கே மட்டும் இல்லை, இங்கே அடிப்பை என்ன
ஏண்டா ஏண்டா ஏண்டான்னு.
இதில் பாருங்க ஒரு பூனை ஒன்று வந்து நிற்குது.
பூனை பிள்ளையார் மீனுக்கு வந்து நிற்கிறார் பார்த்தீங்களா? பூனை வந்து மீனுக்கு வந்து நிற்குது என்ன? சரி, அப்படியே நாங்கள் போவோம். இந்த முன்னுக்கு இந்த இடத்துல நிறைய பேர் மீன் பிடிச்சி வந்துருக்கணும். ரைட், நாங்கள் வழிக்கிடுவோம். அப்படி இராணுவத்தினர் ஒரு இது ஒன்று கிடக்குது, ஒரு அவியல் ஆயுதம் ஒன்று கிடக்குது. அதே மாதிரி அதிலே ஒன்று வச்சிருக்கணும். இப்படியே நாங்கள் வழிக்கிடுவோம்.
நான் இந்த காணொளி எடுத்ததுக்கு பின்பு அடுத்த நாள் வந்து இந்த முழுமையாக வந்து இந்த ரோட்டுகள், அதாவது வட்டுவாகல் பாலத்துக்குரிய ரோட்டுகள் வந்து போடப்பட்ட நிலையில் தற்போது காணப்படுகிறது. உண்மையிலே வந்து துரித கதியில் வந்து இந்த ரோட்டுகள் போடப்பட்டுள்ளன. நான் வீடியோ எடுக்கும் அந்த பொழுதில் வந்து மின்சார சபையினால் வந்து மின்சாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. தற்போது முழுமையான முறையில் வந்து இந்த பாதைகள் வந்து மக்கள் செல்வதற்கான ஒரு நடைமுறைகள் வந்து நடைபெற்று வருகிறது. உண்மையிலே வந்து துரித கதியாக அரசாங்கம் இப்படியான செயல்பாடுகளை முன்னெடுப்பது உண்மையாகவே ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் தற்போது வட்டுவாகல் பாலத்தில் ஊடாக பயணிக்கலாம் என்ற தகவல்களையும் இந்த காணொலி ஊடாக தெரியப்படுத்துவதில் உண்மையாகவே சந்தோஷப்படுறேன். தொடர்ச்சியாக பாதுகாப்பாக இந்த பாதை ஊடாக நீங்கள் வட்டுவாகல் பாலத்தின் ஊடாக பயணிக்கலாம் என்பதனையும் இந்த காணொலி ஊடாக நான் தெரியப்படுத்துகிறேன். பெரும்பாலும் வந்து வாகனங்கள் வரக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே பாதுகாப்பாக இந்த பாதையினூடாக நீங்கள் பயணிக்கலாம் என்ற தகவலை இந்த அன்பு tamil காணொலி ஊடாக நான் தெரியப்படுத்துகின்றேன்.
ரைட், வேற என்ன உறவுகளே, இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.